ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் அக்டோபர் பனிரெண்டு. நாலாபுறமும் உள்ள சர்வ சிநேகி சகயோகி குழந்தைகளிடம் பரமாத்மா என்ன எதிர்பார்த்தார்? விரைவாகவே பரமாத்மாவை பிரத்யட்சப்படுத்த வேண்டும் என்ற எண்ணம் இருப்பதை பார்த்தார். ஈஸ்வரனை நினைவு செய்வதில் வரிசை கிரமமாக இருந்தாலும் அதிலும் என்ன செய்ய வேண்டும்? தீவிர முயற்சி செய்ய வேண்டும். எது சமமாகும் போதே நடைமுறையில் ஏற்படும். லட்சியமும் லட்சணமும் சமமாகும் போது எது இல்லாமல் இருந்தால் எது அமையும்? எந்த ஒரு ஆத்மாவின் மீது தாறுமாறான உள் உணர்வு வைப்ரேஷன் இல்லாத போது தனது ஆன்மீக நிலை சக்திசாலியாக அமையும். நன்மை தீமை இணைந்தே உள்ளது. ஆனால் என்ன செய்யக்கூடாது? மனதில் வைக்கக்கூடாது. அறிவியலுக்கும் ஆன்மீகத்திற்கும் உள்ள வேறுபாடு என்ன? அறிவியலில் ராக்கெட் போன்ற வேகமான பொருளை உருவாக்குகிறது. ஆன்மீகம் சுப பாவனை சுப காமனையின் மூலம் ஓர் இடத்தில் அமர்ந்திருந்தபடியே உலகையே மாற்றிவிடுகிறது. யாருடைய தொடர்பில் வந்தாலும் ஆசி தர வேண்டும், ஆசி பெற வேண்டும். சரியா தவறா? சரி.
இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? பிரம்மாவின் கர்ம பூமி, யோக பூமி, சரித்திர பூமியான மதுபனில் இன்று வரை வாயு மண்டலத்தின் அனுபவத்தின் லாபத்தை அடைகிறார்கள். நன்றி. ஓம் சாந்தி.